Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மகாபெரியவா வந்துட்டு ஒரு நாளைக்கு காஞ்சி மடத்தில் பார்த்து எல்லாரையும் பார்த்துட்டு இருந்தார். வரிசையாக நிறைய பேர் தன்னோட கஷ்டங்களை எல்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பரிகாரத்தையும் சொன்னார் நிறையா பேருக்கு. அது கொஞ்சம் தள்ளி ஒரு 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 குடும்பம், அதாவது அவர் ஆத்துக்காரர், பொண்டாட்டி அண்ட் ஒரு பொண்ணு, அவள் வந்துட்டு இருந்தா. அவர் கிட்ட வந்தோடனே ராத்திரி 8:30 மணி கிட்ட ஆயிடுத்து அவள் காக்கிறதுக்கு அவரை. ஸோ அவர் வந்துட்டு அவர்கிட்ட வந்த உடனே அவர் தட்டுக்கிட்டு எல்லாமே எடுத்து வச்சு இதுலெல்லாம் முந்திரி, திராட்சை, ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ஆப்பிள், அது என்னெல்லாமோ வரிசையாக நிறைய தட்டில் நிறைய நிரப்பி அழகாக வச்சுருந்தார் அவர். என்னடா விஸ்வநாதா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால், நன்னா இருக்கேன் பெரியவா அப்படின்னு சொல்லி காதை அழகாக வாய் அப்படி மூடிக்கிட்டு அழகாக பதில் சொன்னா. என்ன குடும்ப சமேதராக வந்திருக்க, தட்டெல்லாம் என்ன நிரப்பி வச்சுருக்கா, இஷ்டத்துக்கு நிறைய வச்சுட்டுருக்கா. இல்லை என்னடா ஒன்றுத்தில் கூட பத்திரிகையே காணோமே, விவாக பத்திரிகை ஒன்றும் இல்லையே, பத்திரிக்கையாக்காம நீ கொண்டு வந்திருக்கான்னு நான் என்னைக்குன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். அது சொன்ன உடனேயே அவள் வந்துட்டு ரொம்ப கதறி, அதாவது மடை திறந்த வெள்ளம் போல் அப்படி கொட்டி, நம்ம அன்பாக இருக்கிற யாராவது பார்த்தா நம்மளை அறியாமல் நமக்கு அழுகம் வந்துடும் தெரியுமா, ஒரு கேள்வி கேட்டால் போகிறோம் அவள். அந்த மாதிரி அவர் கேட்ட உடனேயே க்ஷணத்தில் அத்தனை பேரும் 3 பேரும் அழுதாளாம். என்னாச்சு, எதுக்கு நீங்கள் எல்லாரும் அழறேன்னு கேட்டிருக்கா. நான் 17 வயசுலேருந்து என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன் பெரியவா, இன்னும் அமைய மாட்டேங்கிறது. நாங்கள் இங்கேருந்து யூஎஸில் இருக்காவா, ஸ்டேட்ஸ் போய் 20 வருஷம் ஆகிடுது. ஒரு ஒரு வருஷமும் இங்கே வந்து இங்கே 3 மாதம் இருந்து உங்களையும் பார்த்துட்டு இங்கே இருக்கிற இது எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் என் பொண்ணுக்கு கோவிலுக்கு எல்லாம் போயிட்டு இவளுக்கு என்னெல்லாம் ஜாதகம் பார்க்கணுமோ எல்லாம் பார்த்துட்டு தான் போயின்னு இருக்கோம். ஆனால் எனக்கு இந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்கிறதே பெரியவா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழறா அவ. ஒன்றும் இல்லை, வருத்தப்படாத, நம்மளோட நீ இந்த இது உன்னோட பொண்டாட்டிக்கு ஏதாவது தோஷம் இருக்கான்னு கேட்டியா, உன் மனைவி பெயர் என்னன்னா அபர்ணா. அவள் இல்லை அதெல்லாம் கேட்டுட்டோம் பெரியவா, அந்த ராகு கேது அவளுக்கு என்ன பூஜை பண்ணணுமோ அது குரு பூஜை பண்ணியாச்சு, ராகுக்கும் பண்ணியாச்சு, கேதுவுக்கும் பண்ணியாச்சு, திருமணஞ்சேரி போயிட்டு வந்தாச்சு, அதுக்கப்புறம் திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தாச்சு, சனீஸ்வரனுக்கு விசேஷ பூஜை பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணிட்டேன் பெரியவா அப்படின்னு. என்ன எல்லாத்தையும் கேட்டது எல்லாமே நீ பண்ணிட்டேன் பண்ணிட்டேங்கிறியே அப்படின்னு. சரி எத்தனை பவுன் சேர்த்து வச்சிருக்க உன் பொண்ணுக்குன்னு கேட்குறார். என் பொண்ணுக்கு 30 பவுன் வச்சுருக்கேன், அதை தவிர ரெண்டு 20 20 பவுன் தனித்தனியாக வச்சுருக்கேன் அப்படின்னு. எதுக்கு இது, எதுக்கு தனியாக 20 பவுன்னு? இன்னும் ஒரு 2 பொண்களுக்கு, ஏழை பொண்களுக்கு என்னோட செலவுலேயே முழுக்க முழுக்க கல்யாணம் பண்ணி தரணுமேங்கிறதுக்காக அதை தவிர 20 20 பவுன் நான் தனியாகவும் வச்சுருக்கேன் பெரியவா. பரவாயில்லையேடா, இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது பெரிய விஷயம், அதெல்லாம் நீ பண்ணுறையே, ரொம்ப சந்தோஷம் நேக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாராம். அதுக்கப்புறம் நீ திருவானைக்காவல் போய் அங்கே அந்த அகிலாண்டேஸ்வரியை ஜம்புலிங்கேஸ்வரருக்கு ஒரு அபிஷேகத்தை பண்ணிவிட்டு அகிலாண்டேஸ்வரியை அலங்காரம் பண்ணினதுக்கப்புறம் அவருடைய காது தோடு தாடகம் இருக்குது பற்றியா, அதை ஒரு 5 நிமிஷம் நன்னா பாரு, என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லு, அதை பார்த்து சொல்லு, உடனே நடக்கும் அப்படின்னு இவர் சொல்கிறார். பெரியவா, அந்த அகிலாண்டேஸ்வரி திருவானைக்காவல் எங்களுடைய குலதெய்வம் பெரியவா, நாங்கள் வந்துட்டு அங்கே நிறைய எவ்ரி வருஷம் அங்கே போயிட்டு வருவோம் பெரியவா அப்படின்னு உடனே, சரி பரவாயில்லடா, நேக்காக ஒரு வாட்டி இந்த வருஷம் கூடி போயிட்டு தான் வாயேன் அப்படின்னு சொல்கிறார். சரி பெரியவா அப்படின்னோடனே, சரி திருப்பதிக்கு போனியோ, அங்கே வந்துட்டு வெங்கடாஜி பாலாஜிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாமா ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு? பெரியவா, நான் 7 வருஷம் 8 வருஷம் இதோட அவருக்கு எவ்ரி இயர் நான் இங்கே வரும்பொழுது அவருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுடுறேன் பெரியவா, அவளுக்கு தெய்வத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் திருக்கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் இங்கேருந்தே போவேன் அப்படின்னு சொன்ன உடனே, எல்லாம் பண்ணிட்டேன் பண்ணிட்டேங்கிறியேடா, எல்லாம் நல்லது தான் நீயும் பண்ணிக்கின்னு இருக்காய், நேக்காக இன்னும் இந்த ஒரு வாட்டி மட்டும் நீ அங்கே போய் கல்யாணத்தை பண்ணிடுறியா, பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணு, உனக்கு கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இவ அங்கேருந்து போய் திருவானைக்காவலில் போய் எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு அவள் அகிலாண்டேஸ்வரிய தாடகத்தை நன்னா, அவ காது தோடு பெருசாக இருக்கும், நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தா தெரியும், அதை பார்த்து வேணுடா நினச்சதெல்லாம், அதான் ஒரு நிமிஷம் கண்டினியூஸாக பார்த்துட்டே நன்னா வேண்டிக்கணும், வேணுடா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அந்த ஃபோட்டோவை நான் தெரிஞ்ச உடனே அதை நான் மாட்டில் ஃபோட்டோ வாங்கி வச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுத்து. அதே மாதிரி இவ அங்கே போகிறா, அங்கே போயிட்டு வேண்டிக்கிறா, வேண்டிட்டு கல்யாணம் ஆறுது. கல்யாணமாகி பிரம்மாண்டமாக நடக்கிறது, கோலாகலமாக திருக்கல்யாணம் இதில் திருப்பதியில் வெங்கடேச பெருமாளுக்கு நடந்த உடனே அழறா, 3 பேரும் கதறி கதறி அழறா. அப்போ வந்துட்டு பின்னாடி அவருடைய முதுகை வந்து விஸ்வநாதரோட முதுகை வந்து ஒருத்தர் அப்படியே தடவரா மாதிரி இருக்குது. தடவினா பின்னாடி திரும்பி பார்க்குறார். பார்த்துட்டு கல்யாண வைபவம் நடந்துட்டுருக்கு, நீங்கள் எதுக்கு அழறேள் அப்படின்னு அவர் கேட்குறார். அவ உடனே நான் கையை அப்படி காமிச்சிட்டு முடிஞ்ச உடனே பேசலாம் அப்படின்னு சொல்லி இவர் பேச முடியாமல் கதறார் அவர். அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கீழே வரா. வந்த உடனே என்னோட பேர் வந்துட்டு வைத்தியநாதன், நான் சென்னையில் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை நான் வந்துட்டு இந்த மாதிரி யூஎஸில் இருக்கேன், என் பொண்ணுக்கு நான் இந்த பையன் பார்த்துட்டு இருக்கேன், அமைய மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் என்ன கோத்திரம், நான் ஸ்ரீத கோத்திரம், அதெல்லாம் அவள் எல்லாரும் பேசிக்கிறா. பேசிட்ட உடனே என் பையனுக்கும் நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், நான் மகாபெரிவாள், நாங்களும் மகாபெரிவாள் உத்தரவோடு தான் இங்கே வந்திருக்கோம், அவர் தான் சொன்னார் போய் கல்யாணம் பண்ணி வெய்யே, உனக்கு கூடி சீக்கிரம் நடக்கும்னு சொன்னார் அப்படின்ன உடனே, நாளைக்கு என் பிள்ளை ஸ்ரீனிவாசன் யூஎஸ்லேருந்து வரான், அதனால தான் இந்த வாட்டி கல்யாணம் பண்ணிட்டு கண்டிப்பாக அவன் பொண்டாட்டியோட தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் எல்லாருக்கும் அப்படி ஒரு ஆக்ரகம் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறா. கண்டிப்பாக அப்போ நடக்கும்.
நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ரெண்டு பேர் மனசுலையுமே வந்துடுத்து. வந்த உடனே அடுத்த நாளைக்கு நீங்களே என் பையனை பாருங்கோ, பிடிச்சிருந்தா நம்ம மற்ற காரியங்களை பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு பையனை பார்க்குறார். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போய்டுறது. பையனுக்கும் பிடிக்கிறது, பொண்ணுக்கும் பிடிக்கிறது, ரெண்டு ஃபேமிலிக்கும் ஒத்து போய்டுறது. அவள் அப்படியே சந்தோஷத்தில் தழைச்சி அடுத்த இதில் வந்து விவாக பத்திரிகையோட இவ ரெண்டு பேரும் அங்கே வரா. என்னடா வைத்தியநாதா எப்படி இருக்கா எப்படின்னு கேட்குறாரு இவர் அழகா. உடனே அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் இங்கே பார்த்தேன் பெரியவா, இவாளை என் பையனுக்கு கிடச்சிருத்து பொண்ணு, இந்த விஸ்வநாதனோட பொண்ணு தான் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் சொன்னேனேடா விஸ்வநாதா, எனக்காக 9வது தடவையாக ஒரு வாட்டி பெருமாளுக்கு கல்யாணம் பையன் பண்ணி வையன்னு உங்கள்கிட்ட கேட்டேன் பத்தியா அப்படின்னோடனே அவர் ஆனந்த கண்ணீரில் அந்த குடும்பமே, ரெண்டு குடும்பமும் அப்படியே அத்தனை ஒரு சந்தோஷத்தில் ஆழ்ந்து போயிடுத்து. அதனால என்னதான் நம்மளுக்கு கஷ்டம் இருந்தாலும் பெரியவாளை வேண்டிண்டா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி திருமண தடை, தட்டி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா நீங்கள் திருப்பதிக்கு போய் பண்ணி வைக்க முடியலை அப்படின்னாலுமே பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் பண்ணி வைங்கோ, கண்டிப்பான முறையில் நல்லது உங்களுக்கு. சந்தோஷமாக இருக்கும். பெரியவாள் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். திருமண தடை நீங்கட்டும், புத்திரபாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், ஐஸ்வர்யம் செல்வம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் நன்னா இருங்கோ, கஷ்டமே இல்லாதக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா சரணம்.